தமிழ்நாட்டின் உரிமைக்காக வந்துட்டு மக்களை ஒன்று திரட்டுகின்ற விஷயங்கள் வந்துட்டு தமிழ்நாடு எதுக்காக போராடுகிறது, தமிழ்நாடு எதுக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்குது அப்படின்றத இன்னமும் உங்களுடைய மாட்டு மூத்திர மூளை உங்களுடைய ஒன்றிய பாஜக செய்கின்ற அனைத்து விதமான சூழ்ச்சிக்கு எதிராகவும் தான் tamilnadu poradum. உங்களுடைய பார்ப்பனிய சூழ்ச்சிக்கு எதிராக தமிழ்நாடு போராடுகிறது. வள்ளுவனையும் வள்ளலாரையும் சனாதனமயப்படுத்துறீங்க இல்லைங்களா, அதுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும்.
நீ பாவம் பண்ணலான்னு உனக்கு அருகதை இருக்கு. நீ குடிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாளோட இருக்கலாம்.
இந்த மாதிரி பார்ப்பனிய விஷத்தை வந்துட்டு தொடர்ந்து பெண்ணுக்கு சொத்து கொடுக்க கூடாது, பெண்ணுக்கு கல்வி கொடுக்க கூடாது, பெண்களை மட்டம் தட்டி பெண்களுக்கு வந்துட்டு எந்த அடிப்படை உரிமைகளும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தின் குரலுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும். ஒட்டுமொத்த தென்னிந்திய மாநிலங்களுடைய உரிமைகளை பறிப்பதற்காக நீங்க வந்துட்டு டீலிமிட்டேஷனை கொண்டு வரீங்களே, இதற்கு எதிராக தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு போராடும் என்ற முழக்கம் உங்கள் தூக்கத்தை கலைத்திருக்கிறது. இந்த தமிழ்நாடு போராடுன்ற முழக்கம் வந்துட்டு நாளை இந்தியா போராடும் பாஜகவிற்கு எதிராக. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்கள், நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த தமிழ்நாட்டுடைய நலனுக்காக மிகவும் சரியான பாதையில போயிட்டு இருக்காரு. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டின் உரிமைக்காக வந்துட்டு மக்களை ஒன்று திரட்டுகின்ற விஷயங்கள் வந்துட்டு மிக சரியான பாதையில் போய்கொண்டு இருக்கிறது அப்படின்றதுக்கு சமீபத்துல ஆர் என் ரவி அவர்கள் கதறிய கதறலே வந்துட்டு சரியான உதாரணம் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு எடுத்துக்கொண்டு பேசிய தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் அப்படின்ற முழக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய ஒன்றியத்தை வந்துட்டு ஏகாதிபத்தியம் செய்து கொண்டிருக்கின்ற பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் அதனுடைய மதவெறி முழக்கத்துக்கு எதிராக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் சொல்லிட்டு அந்த முழக்கத்தை வந்து முன்வைத்தார். அது வந்து சங்கிகளுடைய தூக்கத்துல வந்துட்டு மண்ணள்ளி போட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா ஆர் என் ரவி வந்துட்டு சமீபத்துல வள்ளலார் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில பேசும்போது எங்க போனாலும் செவுத்துல வந்து தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்னாங்களே, யாரை எதிர்த்து போராட போறீங்க, யாரை எதிர்த்து வெல்ல போறீங்க, யாரை வெற்றி கொள்ள போறீங்க அப்படின்னு வந்து புலம்பி கதறிக்கிட்டு புலம்பி தள்ளி இருக்கிறாரு. அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வகுத்த வியூகம் சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக வெற்றியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. மக்கள் வந்துட்டு அந்த முழக்கத்துக்கு பின் இருக்கின்ற அனைத்து விதமான நியாயமான விஷயங்களை மக்களுக்கு வந்துட்டு உணர ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றதுதான் இங்க கலை யதார்த்தமா இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய சங்கி ஆர் என் ரவி வந்து பாத்தீங்கன்னா கதரோ கதரோன்னு கதறி இருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியும். நாம ஆர் என் ரவி அவர்களுக்கு வந்துட்டு இன்னமும் உங்களுக்கு புரியல, தமிழ்நாடு எதுக்காக போராடியது, தமிழ்நாடு எதுக்காக போராடுகிறது, தமிழ்நாடு எதுக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்குது அப்படின்றத இன்னமும் உங்களுடைய மாட்டு மூத்திர மூளைக்கு எட்டுல அப்படின்னாக்கா நாங்க என்னத்தான் தமிழ்நாடு எதுக்காக போராடினா, குறிப்பாக உங்களுடைய ஆதிக்கத்துக்கு எதிராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருவர் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக ஒன் தமிழ்நாடு அரசு சட்டசபையில் நிறைவேற்றுகிற அனைத்து மசோதாக்களை வேண்டும் என்று கிள கிடப்பில் போடுவது, காலதாமதம் செய்வது போன்ற விஷயங்கள் செய்யும் போது அதற்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்துகிறீர்களா? அந்த இடத்த தமிழ்நாடு போராடியது, போராடுகிறது, போராடிக்கிட்டு தான் இருக்கக்கூடிய சூழல்ல இருக்குது. அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு எதுக்காக போராடு, தமிழ்நாடு கல்வியில தன்னிறைவை நோக்கி போய் கொண்டு இருக்கும் போது தமிழ்நாட்டு இருக்கக்கூடிய ஏழை பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பழங்குடி மாணவர்களுடைய கல்வியை வந்துட்டு சீரழிக்கணும். அரசு பள்ளிகளை படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்விக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட சிக்கலை உண்டாக்கணும் அப்படின்றதுக்காகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளுக்கு சேர வேண்டிய கல்வி நிதியை வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு மேல வந்துட்டு முடக்கி வச்சிருக்கீங்க இல்லைங்களா? அதுக்காக தான் தமிழ்நாடு போற. எதுக்காக அந்த கல்வி நிதியை முடக்கி வச்சிருக்கீங்க? ஹிந்தியை வந்துட்டு ஏத்துக்கணும். ஹிந்தியை ஏற்றுக்கொள்வது மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக சனாதனத்தை வந்து ஏத்துக்கொண்டு எங்களுடைய தாய்மொழியை எங்களுடைய மண்ணிலே காணாம போக வைக்கிறதுக்கான உங்களுடைய பார்ப்பனிய சூழ்ச்சிக்கு எதிராக தமிழ்நாடு போராடுகிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். நீட் போன்ற கொலை தேர்வுகள் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா மருத்துவ கல்விக்கு நீட்டை வைத்து பல மாணவர்களோட உயிரை காவு வாங்கின்றீங்க அப்படின்னாக்கா, இப்பொழுது ஒன்றிய அரசு அக்ரிகல்ச்சர் படிப்புக்கும் இனிமேல் வந்துட்டு நீட் போன்ற ஒரு எக்ஸாம் வந்துட்டு தேசிய அளவில் நடத்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தமா எல்லா படிப்புகளுக்கும் இனி ஒவ்வொரு படிப்புக்குமே ஒவ்வொரு விதமான என்ட்ரன்ஸை வந்து கொண்டு வரப்போகின்ற உங்களுடைய மறைமுக சூழ்ச்சிக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், போராடிக்கிட்டே இருக்கும் அப்படிதான் சொல்ல முடியும். எல்லாத்துக்கும் மேல தமிழ்நாடு எதுக்காக போராடுனாக்கா, வள்ளுவனையும் வள்ளலாரையும் சனாதனமயப்படுத்துறீங்க இல்லைங்களா, காவி மயப்படுத்துறீங்களா, அதுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும். இந்த மண்ணினுடைய சித்தாந்தம் இந்த ஆரிய சித்தாந்தத்திற்கு எதிரானது அப்படின்னு சொன்ன சித்த நெறிகள், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா வள்ளுவமும் வள்ளலார் போன்ற சித்தர், சிவபாக்கியர் போன்ற சித்தர்கள் விதைத்த அந்த முற்போக்கு விஷயங்களுக்கு எதிராக உங்களுடைய ஆரிய சனாதனம் கொண்டு வருகின்ற அத்தனை சூழ்ச்சிகளை எதிர்த்து தமிழ்நாடு போராடும் அப்படின்னு தான் பார்க்க முடியாது. அது மட்டும் இல்ல, தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களுடைய ஒன்றிய பாஜக செய்கின்ற அனைத்து விதமான சூழ்ச்சிக்கு எதிராகவும் தான் தமிழ்நாடு போராடும் அப்படின்றதா இங்க வெளிப்படையா இருக்கு. இன்னும் வெளிப்படையா சொல்றேனே, தமிழ்நாடு எதுக்காக போராடுது அப்படின்னாக்கா, ஆரிய வந்தேறிய கூட்டம் இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாம கைபர் போலன் கணவாய் வழியாக இந்த மண்ணுக்குள்ள ஊடுருவி ஒட்டுமொத்த மக்களையும் ஆண்ட ஜாதிகளை அடிமையாக்கி அது மூலியமா இந்த மண்ணில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றீங்களா? இந்த பார்ப்பன கூட்டம், இந்த வந்தேரி பார்ப்பன கூட்டத்துக்கு எதிராக. ஏன்னா இது இந்த ஒரு பழைய வீடியோ எல்லாத்தையும் தெரிஞ்சதா, அதை கொஞ்சம் பாருங்க.
ஒரு நாடார் பையன் வந்தான், அடுத்த ஜென்மா நான் பிராமணனா பிறக்கணும்னா. வேண்டாம் வேண்டாம், நீ நாடாராவே போறேன்னு. இல்லை சாமி, நாங்கள் பாவம் பண்ணுறோமே. நீ பாவம் பண்ணலான்னு உனக்கு அருகதை இருக்கு, நீ குடிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாளோட இருக்கலாம், சீட்டாடலாம்.
பாத்தீங்களா, திருச்சி கல்யாணராமன் என்ன சொல்ற, ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவம் செய்வதற்காக பிறந்த சமுதாயம். ஓகே, அதாவது குறிப்பிட்ட நாடார் சமூகத்தை பாவம் செய்வதற்கு பிறந்த சமூகம், அந்த சமூகத்துல இருக்கவங்க ஒழுக்கம் கெட்டவர்கள் அப்படின்றத போல பேசுறாங்க. அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், தண்ணி அடிக்கலாம், தம் அடிக்கலாம், எந்த பெண்களோட அந்த மாதிரிதான் அவருடைய பேச்சுக்கள் இருக்கு. இந்த இந்த மாதிரி பார்ப்பனிய விஷத்தை வந்துட்டு தொடர்ந்து இந்த மண்ணில் விதைத்துக் கொண்டிருக்கின்றவருக்கு எதிராக தான் தமிழ்நாடு போராடுகிறது. குறிப்பாக தமிழ்நாடு பெண்களுடைய முன்னேற்ற விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக போராடிட்டு இருக்குது அப்படின்னு தான் இங்க கலை யதார்த்தமா இருக்குது. பெண்ணுக்கு சொத்து கொடுக்க கூடாது, பெண்ணுக்கு கல்வி கொடுக்க கூடாது, பெண் வேலைக்கு போக கூடாது, பெண்ணுக்கு கல்வியும் சொத்தும் கொடுத்து அந்த பெண்ணை வந்துட்டு வேலைக்கு போக வச்சு அந்த பொண்ணு பொருளாதாரத்தை முன்னேனாக்கா அந்த பெண் ஒழுக்கம் கெட்டவளாகிடுவா அப்படின்னு சொன்னது தெய்வத்தின் குரலாக ஒலித்த நபர். இப்படி பெண்களை மட்டம் தட்டி பெண்களுக்கு வந்துட்டு எந்த அடிப்படை உரிமைகளும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தின் குரலுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும். இதெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவாகவே சொல்றாரு. எல்லாத்துக்கும் மேல தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பறிப்பதற்காக தொடர்ந்து வந்துட்டு தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தென்னிந்திய மாநிலங்களுடைய உரிமைகளை பறிப்பதற்காக நீங்க வந்துட்டு டீலிமிட்டேஷனை கொண்டு வரீங்களே, இதற்கு எதிராக தமிழ்நாடு போராடும். மாநிலங்களுக்கான நிதி பகிர்வை வந்து கொடுக்க சரியா கொடுக்க இப்பொழுது கூட பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அதனோட கூட்டணி கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு நிதி பகிர்வுகளை இப்பொழுது கூட வாரி வழங்கி இந்த ஒன்றிய அரசு இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வெறும் நாலாயிரம் கோடி ரூபாயில ஒதுக்கி இருக்கு இல்லையா? இது இந்த விஜய் மேட்டலா வந்து பாத்தீங்கன்னாக்க இதெல்லாம் காணாம போயிருக்குது. இதுக்கு எதிராக தமிழ்நாடு வந்து போராடும் அப்படின்றதா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்ற. எல்லாத்துக்கும் மேல தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய தொழில் நிறுவனங்களை எல்லாம் மிரட்டி அவங்க அதை வந்துட்டு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கும் இல்ல பாஜக கூட்டணி கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கும் தொடர்ந்து வந்துட்டு மிரட்டி அவர்கள் வந்துட்டு அந்த மாநிலங்களுக்கு கொண்டு செல்கின்ற அந்த அயோக்கியத்தனமான வேலைக்கு எதிராக தமிழ்நாடு போராடும் அப்படின்னு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்றாரு. ஆகவே ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாடு எதுக்காக போராடுனாக்கா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் சனாதனத்துக்கு எதிராக கருத்து தெரிவித்தார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு விசாரணை காலணி வீசப்பட்டது இல்லைங்களா? இதற்கு எதிராக தமிழ்நாடு போராடும். இந்த உங்களுடைய பாஜகவுடைய அஜெண்டாவை அழகாக எடுத்து சொன்னாங்க டெல்லி முதல்வர். எந்த கட்சி ஆட்சி செய்தாலும் பார்ப்பனர் நலனுக்காக மட்டுமே ஆட்சி செய்யணும்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த ஓர வஞ்சனைகளுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும். அப்படி ஒட்டுமொத்த தமிழ்நாடு போராடும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது தமிழ்நாட்டின் உரிமை முழக்கத்தாக மற்ற ஒட்டுமொத்த இந்தியாவில இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் நடுத்தர ஏழை மக்கள் இவர்களுடைய நலனை பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு எடுத்திருக்கின்ற இந்த தமிழ்நாடு போராடும் முழக்கம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கானதாக மாறக்கூடிய சூழலும் கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா இப்ப வந்து டெல்லி முதல்வர் வந்துட்டு என்ன சொல்றாங்க, பார்ப்பனரின் நலனுக்காக மட்டும் எந்த கட்சியா இருந்தாலும் ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய சூழ்ச்சியை வந்துட்டு எல்லாம் வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? பாஜக என்பது பாரதிய ஜனதா கட்சி என்பது பார்ப்பனியர்கள் நலனுக்கான பார்ப்பனிய ஜனதா கட்சி என்பதை மிக தெளிவாக காட்டியிருக்கிறது. அப்படின்னு கூட தமிழ்நாடு இதுக்காக தான் போராடும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. ஆகவே ஆர் என் ரவி அவர்களே, உங்களுடைய திருவாயை பொத்தி கொண்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லது. tamilnadu poradum என்ற முழக்கம் உங்கள் தூக்கத்தை கலைத்திருக்கிறது. சங்கிகளுடைய கனவில் வந்துட்டு மண்ணை போடுகிறது அப்படின்னாக்கா உண்மையிலே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சரியான முழக்கத்தை கையில் எடுத்துக்கொண்டு தொடர் பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத எந்தவித மாற்று கருத்து. தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சியும் புரட்சியும் ஏற்படுகிறதோ அது வந்து இந்தியா முழுக்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கடத்தப்படுகிறதோ அதே போல இந்த tamilnadu poradum அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய பாஜகவுடைய பாசிசத்துக்கு எதிர்க்காக மட்டும் இல்ல, பார்ப்பனிய நலனுக்காக தான் நீங்க ஆட்சி நடத்தணும்னு சொல்றீங்க இல்லைங்களா, உங்கள் அவர்கள் சொல்கிறார்களோ அதற்கு எதிராகவும் tamilnadu poradum முழக்கம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஆனதா இருந்து ஒட்டுமொத்த இந்தியர்கள் ஒன்றிணைந்து பாஜகவுக்கு எதிராக போராடும் இந்த tamilnadu போராடுன்ற முழக்கம் வந்துட்டு நாளை இந்தியா போராடும் பாஜகவிற்கு எதிராக அப்படின்ற சூழலும் ரொம்ப சீக்கிரத்திலே அமையும் அப்படின்றதுதான் இங்க கலை யதார்த்தமா இருக்குது. தொடர்ந்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?